வணக்கம். என் பெயர் ச. Kannan. Ramayanam. தசரதர், ராமர், பரதன், லக்ஷ்மணன் நால்வர்களும் பாசம். ஜனகரும் பரதா, அண்ணன் தம்பி பாசத்திற்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு அது பெருமை அளிக்கிறது. நீங்கள் காட்டுகின்ற பாசம் ஞானிகளாகிய எங்கள் மனதையும் உருக்கின்றது. உலகம் உள்ளவரை அண்ணன் தம்பி பாசத்திற்கு நீங்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்வீர்கள். பரதா, அன்பெனும் பிடியில் அகப்படும் சொல்ல வந்து மையான அன்பினால் சாதிக்க முடியாது எதுவும் இல்லை. அரசு ஏற்று கொண்டதால் களங்கம் வருமே என்று கொள்ளாவிட்டால் புகழ் வருமே என்று சிந்தனைகளையெல்லாம் கடந்த இது பாவம் இது புண்ணியம் என்ற சொல்ல பரதனும் ஸ்ரீராமபிரானின் பாதங்களை வணங்கி தரையில் அமர்ந்து கண்களில் நீர் சிந்த, அண்ணா, உண்மையான தூய்மையான அன்போடு கேட்டுகிறேன். நீங்கள் இந்த ஆசை ஏற்றுக்கொண்டு உங்கள் தம்பியான எனது உயிரை காக்க வேண்டும். இல்லாவிட்டால் நான் இங்கு இப்போதே உயிர் துறப்பேன் என்று கேட்க, சரி, ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் ராமர். இதை கேட்டு இங்கிருந்தே அனைவரும் மகிழ்ந்தார்கள். வேண்டுதலை என்று கொண்டார் ராமர்.
எல்லாமே மகிழ்ந்ததை பின்னர் ஸ்ரீராமபிரானன் பரதனிடம், பரதா, நான் அன்று அயோத்திற்கு அரச கட்டளையை அன்போடு ஏற்றுக்க வேண்டும். அதுவே ராஜ நியாயத்திற்கும் எனது என் தந்தையார் 12 ஆண்டுதல் வனவாசம் செல்ல சொல்லி சுட்டளையிட்டிருக்கிறார். எனவே நான் தந்தையார் கட்டளையை நிறைவேற்றவரை நீ எனது அயோத்தி ராஜ்யத்தை ஆணிவேற்ற வேண்டும் என்றார் ராமர். எப்படிப்பட்ட சண்டை பாருங்கள். எல்லோருக்கும் சந்தனம் அரைத்தும் யசினால் ஏற்றப்படும் குளிர்ச்சி போல் இருந்தது. தேவர்கள் வானில் தோன்றி பரத, நீ நாட்டை ஆள வேண்டும். உன் அண்ணன் ராமனும் தந்தை சொல் காக்க வேண்டும். ராவணன் வதம் நடக்க வேண்டும் என்று சொல்ல ராமரும், தம்பி பரதா, நாம் தேவர்கள் சொல் மிக்க போது அதன்படிதான் நடக்க வேண்டும் என்றார் அண்ணா. அதன்படிதான் நடக்க வேண்டும் என்றார் அண்ணா. உங்களை விட்டு நான் எவ்வாறு பிரிந்திருக்கிறேன் என்று தெரி அழுத்தார் பரதன். இந்த இடத்தில் ராமன் பரதனுக்கு சொல்வதற்கு தன் ராமகீதா. நன்றி, வணக்கம்.